வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். வன்னியர்களுக்கு துரோகம், சூழ்ச்சி, கொடூர ஆட்சி, திமுகவை வெளுத்து வாங்கிய அன்புமணி பரபரப்பு பேச்சு, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது காஞ்சிபுரம் தனியார் திருமண மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் காஞ்சிபுரம் ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட செயலாளர் மகேஷ்குமார் தலைமை தாங்கினார். பாமக முன்னாள் மாநில துணைத் தலைவர் சக்தி கமலம்மாள் கலந்து கொண்டார். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் சிறப்புரையாற்றினார். முன்னதாக அன்புமணி ராமதாசுக்கு சுங்குவார்சத்திரம் பகுதியில் பிரம்மாண்ட வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அதேபோன்று காஞ்சிபுரத்திலும் இக்கிரைம் மூலம் மலர் தூவி 40 அடி உயரம் பிரம்மாண்ட மாலை அணிவிக்கப்பட்டு காஞ்சிபுரம் பாமக சார்பில் வரவேற்பு அளித்தனர். திமுக ஆட்சி ஒரு கொடுங்கோல் ஆட்சி, அந்த ஆட்சி முழுமையாக அகற்றப்பட வேண்டும். திமுக அரசின் நாட்கள் எண்ணப்பட்டு வருகின்றது என தெரிவித்தார். தமிழ்நாட்டில் முதலமைச்சருக்கு என்ன நடக்கிறது என தெரியவில்லை. திமுக அரசியலில் உள்ள குறைகளை மூடி மறைப்பதற்காக, திமுகவில் நடைபெறும் குற்றங்களை திசை திருப்புவதற்காக நம்மை போன்ற கட்சிகளில் குழப்பம் செய்து நம்மை போன்ற கட்சிகளை பலவீனப்படுத்துவதற்காக முயற்சி செய்து வருகிறது. அந்த முயற்சி நிச்சயமாக பலன் அளிக்காது. நான் அமைதியாக இருப்பது பலவீனம் அல்ல, அதுதான் என்னுடைய பலம் என தெரிவித்தார். வன்னியர் சமூகத்திற்கு துரோகம் செய்தது திமுக, ஒரு வன்னியர் கூட வாக்களிக்க கூடாது என மகாபலிபுரம் வன்னியர் சங்க மாநாட்டில் பேசினேன். இந்த சமுதாயத்திற்கு திமுக செய்த மிகப்பெரிய துரோகம். 4 ஆண்டு காலம் ரொம்ப ரொம்ப வைத்து கழுத்தை அறுத்த திமுக இந்த சமுதாயத்தையும் இந்த கட்சியையும் ஐயாவையும் நம்ப வைத்து திமுக கழுத்து அறுத்து விட்டது. இடஒதுக்கீடு தருகிறேன், இந்த சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு தருகிறேன் என நம்ப வைத்து கழுத்து அறுத்து விட்டது என அன்புமணி ராமதாஸ் குற்றச்சாட்டை முன்வைத்தார். வன்னியர் சமூகத்தின் மக்களுக்கு ஓட்டு போட மாட்டார்கள் என பயம் வந்துவிட்டது. அந்த பயத்தை வந்தால்தான் நம்முடைய கட்சி பலவீனப்படுத்தி சூழ்ச்சி மேற்கொண்டு வருகிறார்கள் என தெரிவித்தார். நடக்கின்ற பிரச்சனைக்கு யார் வில்லன் என்றால் திமுக தான் வில்லன். இந்த பிரச்சனைக்கு நானும் ஐயாவோ காரணம் கிடையாது என அன்புமணி தெரிவித்தார். ஒரு சில நம் கட்சியிலோ அந்த சூழ்ச்சிக்கு துணை போகிறார்கள். யார் யார் என்பது விரைவில் தெரிய வரும்.
திமுகவின் சூழ்ச்சி வெற்றி பெறாது, அதை உடைத்தெறிவேன். என்னுடைய கட்சிக்குள் என்னுடைய சமுதாயத்தில் நான் துரோகம் செய்தால் அது நான் என்னுடைய வாழ்நாளில் கடைசி நாளாக இருக்கும் என Anbumaniramadoss உணர்ச்சி பொங்க பேசினார். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு பெண் சாலையில் நடந்து செல்ல முடியாமல் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சி நடைபெற்று வருகிறது. புதிய பசுமை விமான நிலையம் பரந்தூரில் தான் அமைக்கப்படுகிறது என பிடிவாதம் உள்ளது என தெரிவித்திருந்தார் Anbumaniramadoss. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களிலும் பாமக வட்டாரங்களிலும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.